ஜூலை மாதம் முதல் நாள் புதிய மாதத்தை புதிய நாளை ஆண்டு நம்ம கொடுத்திருக்கின்ற இந்த ஆசீர்வாதமான காலை பொழுதில் இறைவனுடைய அருளை கேட்டு சுபிப்போம் விழந்தால் படியிடுவோம் இறை பிரசனத்தில் நம்மையே நம்முடைய ஒவ்வொரு விண்ணப்பங்களை இன்றைய நாளில் இந்திய வாரத்தில் இன்றைய மாதத்தில் நாம் அர்ப்பணிக்கின்ற ஒவ்வொரு நன்மையான காரியத்தையும் ஆண்டருடைய இறை திட்டத்தில் அர்ப்பணிப்போம் தூய சிலுவை அடையாளத்தினாலே எங்கள் பகைவரிடமிருந்து எங்களை மீட்டரலும் எங்கள் இறைவா தந்தை மகன் தூய ஆவியாரின் பெயராலே ஆமேன் புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கே எல்லா காலவும் ஆராதனையும் புகழும் மாட்சியும் நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணை கடுவது நிலையான புகழுக்குரிய தூய்மை மேக நற்கருணைக்கு எல்லா அவருடைய தூதர் மரியாவுக்கு தூதுரைத்தார் தூயாவையால் அவர் கருத்தாங்கினார் அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவர் உம்முடனை பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உம்முடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே தூய இறைவனின் தாயே பாவிலாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதோம் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக்கொள்ளும் கல்லும் ஓமேன் இதோ ஆண்டவருடைய அடிமை சொற்படியே எனக்காகட்டும் அருள்மிகு பெற்ற அன்னையே வாழ்க ஆண்டவர் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவன் நீரே உமுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவேரு பெற்றவரே இறைவனின் தாயே பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேண்டிக் கொள்ளும் வாக்கு மனிதரானார் அப்படியே குடிகொண்டார் அருள்மிகு பெற்ற அன்னையை வாழ்க ஆண்டவரும் உடனே பெண்களுக்குள் பேரு பெற்றவர் நீரே உமுடைய திருவயிற்றின் கண்ணியாக இயேசுவும் பேரு பெற்றவரே இறைவனின் தாயே பாயிலா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேலையிலும் வேண்டிக் கொள்ளோமோமே கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெறும்படியாக இறைவனின் தூய அன்னையே எங்களுக்காக வேண்டிக்கொள்ளோம் ஆக இறைவா திருமகன் மனிதனானதை உம் உடைய வான தூதர் வழியாக அறிந்திருக்கின்றோம் அவருடைய பாடுகளினாலும் மரணத்தினாலும் நாங்கள் உயிர்ப்பின் மகிமை பெற உமது அருளை பொழிய உம்மை மன்றாடுகின்றோம் ஆமே தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் மாட்சி உண்டாவதாக தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவிக்கும் ஆட்சி உண்டாவதாகு தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதோ வேண்டென்றும் இருப்பதாக ஓமேன் காளை அர்ப்பணம் ஓ என் செபம் வேளை இன்ப துன்பம் அனைத்தையும் உலகில் ஓய்யாமல் நிறைவேற்றும் திருப்பளியோடு ஒன்றித்து மரியாயில் மாசல்லா இதயத்தின் வழியாக உமது திருஹிருதயத்தின் கருத்துக்களுக்காகவும் என் பாவங்களுக்கு பரிகாரமாகவும் ஒப்பு கொடுக்கிறேன் சிறப்பாக இம்மாதத்தின் பொது கருத்துக்களுக்காகவும் வேத போத கருத்துகளுக்காகவும் உமக்கு ஒப்பு கொடுக்கிறேன் ஆமை காளை மன்றாட்டு எல்லாம் வெள்ளை இறைவா அனைத்திற்கும் முதலும் முடிவுமான ஆண்டு உம்மை உமை ஆராதிக்கின்றேன் என்னை உண்டாக்கியே கிறிஸ்தவராக்கிய ஒரே மகளின் ரத்தால் என்னை மீட்டதோடு இந்த இரவு நேரத்தில் என்னை கருணைக்காக என் முழுமனதோடு உமக்கு நன்றி கூறுகின்றேன் என்று பாவத்தில் விழாமல் என்னை காப்பாற்றி எல்லா தீமைகளிலும் மீட்டரிட வேண்டும் உம்மை அன்னை மரியா என் அன்பு தாயே இறைவனின் புனிதர்களே எனக்கு இறைவனிடமிருந்து மீட்பையும் அருட்கொடைகளையும் பெற்று தாருங்கள் உங்கள் மன்றாட்டின் பலனால் உங்கள் அனைவரோடு நான் முடிவில்லா கடவுளின் புகழ்பாடே மகிழ்ந்திருக்கும் பேரு எனக்கு கிடைப்பதாக ஆமே நம்பிக்கை மன்றாட்டு என் இறைவா உமது திரு அவை நம்பி போதிக்கிற உண்மைகளை எல்லாம் நீரே அறிவித்திருப்பதால் அவற்றை நான் உறுதியாக நம்புகிறேன் ஆமே மன்றாட்டு என் இறைவா நீர் தந்துள்ள வாக்குறுதிகளை நான் ஏற்றுக்கொள்ளுகிறேன் எங்கள் ஆண்டவர் இசுவனின் ரத்தத்தால் என் பாவங்களை பொறுத்து எனக்கு உமது அருளையும் விண்ணக வாழ்வையும் அளிப்பீர் என உறுதியாக எதிர்நோக்கி இருக்கிறேன் ஆமை அன்பு மன்றாட்டு இறைவா நீர் அளவில்லாத அன்புக்குரியவர் என்பதால் அனைத்திற்கும் மேலாக உம்மை நான் முழுமனதோடு அன்பு செய்கிறேன் மேலும் என்னை நான் அன்பு செய்வது போல பிறரையும் அன்பு செய்கிறேன் ஆமே காலை சுபங்கள் நாளை துவங்கி வைக்கும் இந்த காலை பொழுது உம்மை பணிந்து ஆராதிக்கின்றோம் சென்ற இரவில் நாங்கள் உறங்கிய பொழுது நீர் விழித்திருந்து எங்கள் உயிரை காப்பாற்றியதற்காக நன்றி கூறுகின்றோம் உமது அருளால் அரவணைப்பால் சோர்ந்து கிடக்கும் உடலும் உள்ளமும் மனமும் உயிர் பெற்று இழட்டும் பசித்திருப்போரையும் தாகமாயிருப்போரையும் நோயுற்றோரையும் கனிவோடு கண்ணோக்கும் இந்த காலை பொழுதில் உமக்கு காணிக்கையாக கொடுக்க எங்களிடம் இருப்பதெல்லாம் எங்களது நம்பிக்கை மட்டுமே இந்த நேரத்தில் எங்களுடைய கடந்த கால பாவங்களை பாராமல் எங்களுடைய ஆழமான செய்யாத விசுவாசத்தையும் நம்பிக்கை மட்டுமே கண்ணோக்கி எங்களை ஆசிர்வதி நீர் என்று ஒளியாக நின்று இருளிலிருந்து காப்பாற்றும் நீர் என்று அரணாக நின்று ஆபத்துகளிலிருந்தும் எங்களை காப்பாற்றும் இன்று எங்கள் வாழ்வு விடியட்டும் தொழில் செலிக்கட்டும் துன்பம் மறையட்டும் துயரம் துடைக்கப்படட்டும் தூய ஆரோக்கிய அன்னையின் ஆசி எங்களுக்கு கிடைக்கட்டும் எங்கள் ஆண்டவராகிய வழியாக உம்மை நன்றாடுகின்றோம் ஆமேன் முழந்தால் படியிடுவோம் நம்முடைய குடும்பங்களை பிள்ளைகளை தொழில் வியாபாரம் கல்வியினுடைய ஒவ்வொரு முயற்சிகளை இயேசுவன் திரு இறுதி பாதத்தில் அர்ப்பணித்து சுபிப்போமாக இயேசுவன் திரு எங்கள் குடும்பங்களை உமக்கு அர்ப்பணிக்கின்றோம் நன்றி கூறுகின்றோம் எங்களை ஆசிர்வதியும் எப்பொழுதும் இறை பிரசனத்தை உணர்ந்து வாழ வரம் தாரம் பலவீனங்களுக்கு பலத்தையும் செல்வம் உடையவர்கள் பிறருக்கு உதவி செய்யும் நல்ல மனதையும் தந்திரும் விதவைகளுக்கும் அனாதை பிள்ளைகளுக்கும் நாங்கள் உதவியாய் இருக்க செய்திடலாம் சிறையில் தனிமையில் நோயில் துன்பத்தில் இருக்கின்றவர்களை ஆசீர்வதியும் உலகில் உள்ள ஒவ்வொரு குழந்தைகளுக்கும் விசுவாசத்தையும் தெய்வ வயத்தையும் நல்ல ஒழுக்கத்தையும் பணிவையும் அறிவையும் தந்தரலும் மரண தருவாயில் இருக்கின்றவர்களை நாள்தோறும் சந்தித்தரலும் ஆன்மாக்களை விலகத்தில் சேர்த்தரலும் எங்கள் அனைவருக்கும் அடைக்கலமாகவும் சாகும் தருவாயு உதவியாகவும் இருந்திருளும் ஆமை

oh the yam உதவி மகனவர்க்கும் மகனாவர்க்கும் புகழ்ஜியோடு வேற்றியாபோம் மீட்பின் பெருமை வாழ் ஜீமையோடு வலே

உண்டவர்களுக்கு அப்பம் அளித்தீரே இனிமேலாம் தன்னகத்தைக் கொண்ட பாதுவே மன்றாண்டுபோமாக இறைவாக வியப்புக்குரிய வியப்பக்குரிய தேவிகரட்சாதனத்தில் உம்முடைய திருப்பாட நவியங்களுக்கு விட்டு சென்றீரே உமது திருவுடல் திருடத்தம் ஆகியவற்றின் மறைபொருளை வணங்குகின்றபடி அன்பு பிள்ளைகளாகியங்கள் ஒவ்வொருவரையும் உமது வீட்பின் பயன்பாடுகளை இடிவிடாமல் விழ்த்துணர செய்தல் வீராக தந்தையாக இருவனோடு தூயாவின் ஒன்றைப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற உம்மை மன்றாடுகின்றோ ஆண்டவருடைய ஆசீர்வாதமான இந்த அதிகாலை வேலைகளே நம்முடைய ஒவ்வொரு பணிகளையும் ஆண்டவருடைய கரங்கள் அர்ப்பணிப்போம் கரங்களை உயர்த்துவோம் தெய்வமே நீரே எனக்கு பள்ளியும் துணியமாக இருக்கும் இரத்த கோட்டைக்குள்ளே என்னுடைய குடும்பத்தையும் என்னுடைய உறவுகளையும் இந்த பங்கையும் பங்கிலுள்ள ஒவ்வொரு நல் உள்ளங்களையும் ஆசிர்வதியும் ஆண்டவரை என்று நம்முடைய கரங்களை உயர்த்தி ஆண்டவரை போற்றி ஆராதிப்போம்

சீர்வதியம் என்னை ஆசீர்வதியோ எம்மை ஆசீர்வதியோ அருள் தீரேவன் போற்றி தீரே நாமம் போற்றி പോരുതിരുത്തോയ പോലി ആരുൾ

போற்றி வாரத்தின் முதல் நாள் நம்முடைய குடும்பங்களில் வாழ்ந்து மறித்த ஆத்மாக்களுக்காக திருப்பலி ஒப்புக்கொடுக்கின்றோம் கொடுக்கின்றோம் யாரமணியாத ஆத்துமாக்களுக்காகவும் திருப்பள்ளி ஒப்புக்கொடுக்கின்றோம் கொடுக்கின்றோம் உங்களுடைய குடும்பத்தில் உள்ள ஆத்துமாக்களுக்கு திருப்பளியே ஒப்பு கொடுக்க அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் இந்த வாரம் இன்றைய நாள் இந்த மாதத்தில் பல கருத்துக்களோடு நாம் துவங்கினது வேளையிலே நன்றியெடுதல் சிறப்பு கருத்துக்கள் இதற்காகவும் திருப்பலி ஒப்புக்கொடுக்க கொடுக்க முதல் நாளில் அன்போடு அழைக்கப்படுகின்றீர்கள் வருகை பாடல்